வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். மாலத்தீவு உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் பாதுகாப்பு ஆலோசகர் கடற்படை தளபதியை சந்தித்தார். கொழும்பில் உள்ள மாலத்தீவு குடியரசின் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் பாதுகாப்பு ஆலோசகர் கேர்னல் கர்ஷன் அமீர் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகுடவை கடற்படை தலைமையகத்தில் நேற்று சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற கலந்துரையாடலில் இருதரப்பு நலன்கள் குறித்து கருத்துக்கள் பரிமாறிக்கொண்டதோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை நினைவு கூர்ந்தனர். இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் நினைவுச் சின்னங்களும் பரிமாறப்பட்டன. பங்களாதேஷ் கடற்படைக்கு சொந்தமான பி என் எஸ் சமுத்திர ஜே கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. பங்களாதேஷ் கடற்படைக்கு சொந்தமான பி என் எஸ் சமுத்திர ஜெய் என்ற போர்க்கப்பல் உத்தியோகபூர்வ விஜயமாக நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கமைய வரவேற்றனர். பதினைந்து தசம் இரண்டு மீட்டர் நீளம் கொண்ட பி என் எஸ் சமுத்திர ஜெய் போர்க்கப்பலில் மொத்தம் இருநூற்று எழுபத்தி நான்கு உறுப்பினர்கள் பணியாற்றுகின்றனர். கப்பலின் கட்டளை அதிகாரியாக கேப்டன் ஷகியார் ஆலம் கடமையாற்றுகிறார். இந்த போர்க்கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் இரு நாட்டு கடற்படைகளுக்கு இடையிலான நட்புறவை மேம்படுத்தும் வகையில் இலங்கை கடற்படைகளுக்கு இடையான நட்புறவை மேம்படுத்தும் வகையில் இலங்கை கடற்படை ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சிகளில் பணியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் கப்பலின் செயற்பாடுகள் குறித்து இலங்கை கடற்படையினருக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சியும் கப்பலுக்குள் நடைபெற்றது. சமுத்திர பி என் எஸ் சமுத்திர ஜெய் போர்க்கப்பல் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு நாளை நாட்டில் இருந்து புறப்பட உள்ளது. இதேவேளை இந்தோனேஷியா கடற்படை கப்பல் கிரிபாங் டோமா முன்னூற்று ஐம்பத்தி ஏழு கொழும்பு துறைமுகத்திற்கு வருகை தந்துள்ளது. இந்தோனேஷிய கடற்படை கப்பலான கிரிபாங் டோமா முன்னூற்று ஐம்பத்து ஏழு நேற்று எரிபொருள் நிரப்பும் விஜயமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. வருகை தந்த கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றனர். குறித்த கப்பல் நூற்று பதினொரு பணியாளர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. கப்பலின் பணியாளர்கள் நாட்டிலுள்ள சில சுற்றுலா தலங்களை பார்வையிட்டிருந்தனர்.
நாட்டில் இனவாதத்திற்கு இடமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மக்கள் சந்திப்பு நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் தென்மராட்சி மிருசுவில் துர்க்கையம்மன் ஆலயம் முன்றலில் இடம்பெற்றது. இதில் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணாநாதன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயானந்தமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் பங்கேற்றனர். இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டில் இனவாதத்துக்கு இடமில்லை என தெரிவித்தார். யாழ்ப்பாண இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கின்றார்கள். இதற்காக விசர வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். எந்த ஒரு இனவாதத்துக்கும் நாட்டில் இடமில்லை. தாய்மொழியில் தொடர்பு கொள்ளக்கூடிய உரிமை அனைவருக்கும் இருக்க வேண்டும். சகல இனத்தவரும் ஒன்றாக கூடி கொண்டாடும் நிகழ்வு ஒன்றை வருட இறுதியில் மேற்கொள்வோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைக்கு எங்களுக்கும் பெருமையாக இருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற முதன்மையான கட்சி, பெரிய கட்சி வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியாகும். இது நாள் வரைக்கும் ஜாதி ரீதியா தமிழன் என்று, சிங்களவன் என்று, முஸ்லிம் என்று பிரிந்து கிடந்தவர்கள் தமிழனுடைய உரிமைகள், சிங்களனுடைய உரிமைகள் அல்லது இந்த இவ்வாறான பாகுபாடாக வேறுபாடாக பிரித்து சிதைக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு சிதைவுகளுக்கு மத்தியில் இன்றைக்கு மக்கள் ஓர் அணி அணி திரண்டிருக்கின்றார்கள். ஓர் அணியில் அணி திரள்வது மாத்திரமல்ல, முழு நாட்டு மக்களும் சொல்லுகின்ற செய்தி என்ன? முழு நாடுமே ஒரே கொடியின் கீழ் அணி திரண்டு எங்களுடைய தலைவன் அனுர, எங்களுடைய கட்சி என்பிபி தேசிய மக்கள் சக்தி என தெரிவு செய்திருக்கின்றார். முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்குகின்ற நடவடிக்கை. அப்ப இந்த நடவடிக்கையினூடாக நவீன உலகத்திற்கு எங்களுடைய பிள்ளைகளை அழைத்து செல்லுகின்ற வேலையை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்து வருகின்றது. மீண்டும் தமிழா என்கிறதான் சொல்லி எங்களுடைய இரத்தத்தை சூடேற்றுகின்ற, அந்த இரத்தத்தை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற அரசியல் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இனி மேலும் எங்களுடைய தலையில கொச்சிக்க அரைக்க முடியாது தம்பிகளா என்கிறது ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முன்னைய தலைவர்கள் மீண்டும் எங்களை பிரிப்பதற்கு, சிதைப்பதற்கு, போலியான அவதூறுகளை கட்டமைத்து விடுவதற்கு, எங்களுடைய இருப்பை சீர்குலைப்பதற்கு முயற்சிப்பார்கள் என்றால் அதற்கு இடமளிக்க கூடாது.
தனி ஒருவரால் இந்த நாட்டை முன்னேற்ற முடியாது. தனி ஒருவரால் ஒரு பிரதேசத்தை முன்னேற்ற முடியாது. கூட்டு முயற்சி ஒன்று தேவை. மக்களுக்கு அரசியல் அறிவை புகட்டுவதே எமது இலக்கு. அரசியலை பற்றி பூரணமான ஒரு தெளிவை கொடுக்கும் போது மக்கள் மாற்றத்திற்கு அணிதிரள்வார்கள். தென்மராட்சி மண்ணை ஒரு விவசாய பூமியாக மாற்றுவோம். மனிதநேயம் கொண்ட அரசாங்கமாக நாங்கள் திகழ்வோம். இனி இனவாதம் என்பது இந்த நாட்டில் இருக்காது.
கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு புதிய பிரதம செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கிழக்கு மாகாணம் மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு புதிய பிரதம செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு மாகாண பிரதம செயலாளராக டி ஏ சி என் தலங்கமவும் வடமத்திய மாகாண பிரதம செயலாளராக ஜே எம் ஜாசிங்கவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வழங்கினார். இதற்கு முன்னர் டி ஏ சி என் தலங்கம மீன்பிடி அமைச்சின் மேலதிக செயலாளராகவும் ஜே எம் ஜாசிங்க கேகாலை மாவட்ட செயலாளராகவும் சேவையாற்றியுள்ளனர். ஜனாதிபதியின் செயலாளருக்கும் பௌத்தலோக வெசாக் குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் பௌத்தாலோக வெசாக் குழு உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. வெசாக் நிகழ்வை முன்னிட்டு இருபத்தி நான்காவது தடவையாக ஏற்பாடு செய்யப்படும் பௌத்தாலோக வெசாக் வலயத்தை விமர்சையாக நடாத்துவதற்கு அரச அனுசரணையை பெற்றுக் கொள்வது தொடர்பிலும் அதற்கான முன்னேற்பாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. பௌத்தாலோக விசாக் வலயத்தை வெற்றிகரமாக நடாத்த ஜனாதிபதி அலுவலகம் உட்பட அரசு நிறுவனங்களின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு அவசியமான தலையீடு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதியின் செயலாளர் தெரிவித்தார். இந்த சந்திப்பில் பௌத்தாலோக விசாக் வலய குழுவின் தலைவர் உபுல் ரூபசிங்க, செயலாளர், பொருளாளர், இணைப்பாளர் மற்றும் அகில இலங்கை பௌத்த சம்மேளன உபத்தலைவர் ராணி பெர்னாண்டோ ஆகியோர் பங்கேற்றனர். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை சூத்திரத்தின் மாதாந்த விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் தமது எரிபொருள் விலைகளில் திருத்தம் மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் சூப்பர் டீசல் லீட்டரின் விலை பதினெட்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்று முப்பத்தொரு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏனைய எரிபொருள்களின் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை. அதனால் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்று எண்பத்து மூன்று ரூபாயாக விற்பனை செய்யப்பட உள்ளது. ஆக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்று ஒன்பது ரூபாவாகவும், ஆக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்று எழுபத்து ஒரு ரூபாவாகவும் தொடர்ந்தும் பேணப்படும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலையை இருநூற்று எண்பத்து ஆறு ரூபாவாக தொடர்ந்தும் மாற்றமின்றி பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாகன பேரணியை நடாத்த உள்ளதாக வன்னி மக்கள் ஒன்றிய தலைவர் திருஞானம் தெரிவித்துள்ளார். நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாகன பேரணி ஒன்றை நடாத்த அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என வன்னி மக்கள் ஒன்றிய தலைவர் திருஞானம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாழ்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் மத்தியில் நல்லிணக்கத்தை பேணும் நோக்கத்துடன் தேசிய தினத்தை ஒரு வாகன பேரணியாக வந்து நடத்தி வருகின்றோம்.
நேற்று வவுனியா கோவில்குளம் பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கோரிக்கை விடுத்தார்.
தேசிய தினத்தை எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் நல்லிணக்கத்தை பேணும் நோக்கத்துடன் தேசிய தினத்தை ஒரு வாகன பேரணியாக வந்து நடத்தி வருகின்றோம். அரசியல் இதில் எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் ஒரு சமூகமாக இணைந்து நாங்கள் இந்த நிகழ்வை வந்து திறம்பட நடத்தி வருகின்றோம். அதே மாதிரி இந்த வருடமும் வந்து எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை வந்து நாங்கள் வெற்றி பெற நாங்கள் நடத்துவதற்கு எங்களுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பை நாங்கள் நாடி சுதந்திர தினத்தை திறம்பட நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாம் மொழி கற்கையை நிறைவு செய்த அரசு உத்தியோகஸ்தர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு காவத்தமுனையில் நடைபெற்றது. நூற்று ஐம்பது மணத்தியாலங்களை கொண்ட இரண்டாம் மொழி கற்கையை நிறைவு செய்த அரசு உத்தியோகஸ்தர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு காவத்தமுனை அல் அமீன் வித்தியாலய பிரதான மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. அரச கரும மொழிகள் திணைக்களத்தினால் அரசு அலுவலகங்களில் பணியாற்றுகின்ற உத்தியோகஸ்தர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்காக இரண்டாம் மொழி பயிற்சி வகுப்புகள் நடாத்தப்படுகின்றன. அரச கரும மொழிகள் திணைக்களத்தின் சிரேஷ்ட போதனாசிரியர் சைனுதீன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக இருநூற்று முப்பத்தி மூன்றாவது இராணுவ படைப்பிரிவின் கட்டளை தளபதி கேர்னல் எஸ் நிலந்த விஜயசிங்க கலந்து சிறப்பித்தார். கௌரவ அதிதிகளாக மட்டக்களப்பு மத்திய வலய கல்வி அலுவலகத்தின் உதவி கல்வி பணிப்பாளர் அபுல் கஷன், கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி கோட்ட கல்வி அதிகாரி தாகிர் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு பாரிய இழப்பு என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ்கானா பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு அந்த கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ்கானா பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழ் மக்கள் தேசிய தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வாக இலங்கையில் சமஷ்டி ஆட்சி முறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தந்தை செல்வநாயகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இலங்கை தமிழரசுக் கட்சியை தோற்றுவித்தார். அன்றிலிருந்து தமிழ் மக்களின் தேசிய இன விடுதலைக்காக அறவழியில் தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தை நடாத்தியதில் மாவை சோவனா சேனாதிராஜாவுக்கு ஒரு பாரிய பங்கு இருக்கிறது. இதனால் இன்றிருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஐக்கியப்பட்டு தமிழ் மக்களின் உரிமைக்காக ஒன்றுபட்டு செயற்படுவதே மாவை சேனாதிராஜாவுக்கு செய்யக்கூடிய ஆத்மார்த்தமான அஞ்சலியாக இருக்கும் என சுரேஷ்கானா பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
அம்பாறை அக்கரைப்பற்று ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலையில் மத்தியஸ்த பயிற்சி செயலமர்வு நேற்று நிறைவு பெற்றது. நீதி, சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சின் மத்தியஸ்த சபைகள் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் எஸ் இ டி ஆர் நிறுவனத்தின் நிதி பங்களிப்புடன் பாடசாலை மாணவர்களுக்கான மத்தியஸ்தம் தொடர்பான மூன்று நாள் பயிற்சி செயலமர்வு அம்பாறை அக்கரைப்பற்று ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலையில் நடைபெற்றது. பாடசாலை மத்தியஸ்த நிகழ்ச்சி திட்டத்தின் மத்தியஸ்த உத்தியோகஸ்தர் வியன்னா லாவஞ்சாவின் ஒருங்கிணைப்பில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமான பயிற்சி செயலமர்வானது நேற்றுடன் நிறைவுற்றது. பயிற்சியினுடைய செயலமர்வின் இறுதி நாள் நிகழ்வில் ஆலையடிவேம்பு பிரதேச செயலாளர் ஈனா திரவியராஜ் மற்றும் பாடசாலை அதிபர் திருமதி நித்யானந்தம், பிரதி அதிபர் கானா ஜனார்த்தனன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டதுடன் வளவாளர்களாக தீனா திருஞானமூர்த்தி, எஸ் ரிஸ்மினா ஆகியோரும் கலந்து கொண்டனர். பயிற்சி செயலமர்வின் மூலம் மாணவர்கள் மத்தியஸ்தம் தொடர்பில் முரண்பாடுகளை தீர்ப்பது தொடர்பாகவும் பயிற்சி வழங்கப்பட்டதுடன் எதிர்கால மாணவ சமுதாயம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் தொடர்பாகவும் விரிவாக விளக்கமளிக்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.